அருட்புகழ். வரம் வேண்டும் முருகா. ஓரிடத்தில் நின்று நான் உனை துதிக்க வேண்டும். ஓரிடத்தில் நின்று நான் உனை துதிக்க வேண்டும். வேறெதற்கும் வாடாமல் வினை ஒழிக்க வேண்டும். வேறெதற்கும் வாடாமல் வினை ஒழிக்க வேண்டும். தேடும் பொருள் நீயாகத் தென்படவே வேண்டும். தேடும் பொருள் நீயாகத் தென்படவே வேண்டும். வாடுமுயிர் நானாக நீ காத்தருள வேண்டும். வாடும் பயிர் நானாய் நீ காத்தருள வேண்டும். ஓடும் உயிர் இருக்கும் வரை உனை நினைக்க வேண்டும். ஓடும் உயிர் இருக்கும் வரை உனை நினைக்க வேண்டும். ஆடும் நாவடங்கும் வரை ஆறெழுத்தே வேண்டும். ஆடும் நாவடங்கும் வரை ஆறெழுத்தே வேண்டும். ஊடுருவும் நினைவுக்குள் நீயாட வேண்டும். ஊடுருவும் நினைவுக்குள் நீயாட வேண்டும். வந்து கூடுவிடும் நாள் வரையில் குடியிருக்க வேண்டும். கூடுவிடும் நாள் வரையில் குடியிருக்க வேண்டும். பாடுபொருள் நீயாகத் தினமெழுத வேண்டும். பாடுபொருள் நீயாகத் தினம் எழுத வேண்டும். மேடுபள்ளமில்லாத வாழ்வதுவே வேண்டும். மேடுபள்ளமில்லாத வாழ்வதுவே வேண்டும். மூடுதிரை நீ அகற்றி முகம் காட்ட வேண்டும். மூடுதிரை நீ அகற்றி முகம் காட்ட வேண்டும். சூடுமலர் நான் தொடுத்து நீ அணிய வேண்டும். சூடுமலர் நான் தொடுத்து நீ அணிய வேண்டும். நாடுபொருள் ஏதுமில்லை திருவடியே வேண்டும். நாடுபொருள் ஏதுமில்லை திருவடியே வேண்டும். நீ வீடு தரும் நாள் வரையில் காத்திருக்க வேண்டும். நீ வீடு தரும் நாள் வரையில் நான் காத்திருக்க வேண்டும். முருகா. முற்றிற்று.